மல்லி சீரியல்ல நம்ம மல்லிகிட்ட தான் லாக்கர் சாவியே இருந்துச்சு. இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, லாக்கருக்குள்ள இருந்த நகை பணம் எதுவுமே இல்லை. இப்போ நம்ம மல்லி மேல திருட்டு பழி போட போறாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆனா நம்ம அந்த லாக்கருக்குள்ள இருந்த நகை பணம்லாம் யார் எடுத்திருப்பா? ரஞ்சிதாவா, போது பண்ணுவா, நாகுவா? உங்களுக்கு யார் மேல சந்தேகம் இருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம விஜயோட வீட்டுக்கு வந்து விஜயோட மாமனார் வராங்க. நாங்க நிஷாக்கு வந்து மாப்பிள்ளை பார்த்துருக்கோம், அவங்க அக்காவோட நகையெல்லாம் தாங்க, அதை போட்டுதான் அவளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே விஜய் என்ன சொல்ல போறாரு அப்படின்னா, ஓகே சரி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, மல்லி நீ நகையை எடுத்து கொடு அப்படிங்கிற மாதிரி சொல்ல போறாங்க. நம்ம மல்லியும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு லாக்கரை ஓபன் பண்ணி பார்த்தா அங்க ஒரு நகை இருக்க போறது கிடையாது. மல்லி உடனே விஜய் கிட்ட வந்து சொல்ல போறாங்க, நகை எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. உடனே நம்ம நிஷா வந்து மல்லி என்ன டிராமா பண்றியா அப்படின்னு கேட்க போறாங்க. மல்லிட்ட மட்டும் இல்ல விஜய்ட்டையும் கேட்க தான் போறாங்க. என்ன மாமா நீங்க டிராமா பண்ணிட்டு இருக்கீங்க, எங்க அக்காவோட நகைக்கெல்லாம் நீங்க ஆசைப்படுறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டு நிறைய பிரச்சனைகள் பண்ண போறாங்க அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இன்னொரு பக்கம்னா ரஞ்சிதா என்ன சொல்றாங்க அப்படின்னா, லாக்கர் சாவியே ஓண்டதுன்னு இருந்துச்சு, அப்படி இருக்கும்போதுல பீரோக்குள்ள எப்படி நகை எல்லாம் பணம் இல்லாம இருக்கும், இனி தான் போய் எடுத்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம மல்லி மேல திருட்டு பழி போடுறாங்க நம்ம ரஞ்சிதா. உடனே நம்ம மல்லி தேம்பி தேம்பி அழ ஆரம்பிக்கிறாங்க. நான் நகையெல்லாம் எடுக்கவே இல்லை, நான் பார்க்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி அழுறாங்க. ஆனா போதும் பொண்ணு, ரஞ்சிதா, ரஞ்சிதாவோட அம்மா எல்லாருமே நம்ம மல்லி மேல திருட்டு பட்டம் போட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம்னா நம்ம விஜய் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மல்லி எடுத்திருக்க வாய்ப்பே இல்லை, அது எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதை பார்த்தா போதும் பொண்ணு என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்புறம் வீட்டுல இருக்கிற நாங்க எடுத்துட்டோம்னு சொல்லி எங்க மேல நீ சந்தேகப்படுறியா விஜய் அப்படிங்கிற மாதிரி கேட்க போறாங்க. நம்ம விஜய் வந்து வீட்டுல உள்ளவங்க மேல வந்து கண்டிப்பா திருட்டு பழிலாம் போட மாட்டாங்க, சந்தேகம் கூட பட மாட்டாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆனா மல்லி திருடி இருப்பா அப்படின்னு சொன்னா அதுவும் நம்ம விஜய் வந்து கண்டிப்பா நம்ப மாட்டாங்க. இன்னொரு பக்கம் நம்ம போதும் பொண்ணு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்பவுமே நான் போலீஸ்க்கு கால் பண்ணி வர சொல்ல போறேன், மல்லி அரெஸ்ட் பண்ணிட்டு போக சொல்ல போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம விஜய் என்ன சொல்றாங்க அப்படின்னா, போலீஸை கூப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி அசால்ட்டா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம்னா ரஞ்சிதா என்ன சொல்றாங்க அப்படின்னா, மல்லி தான் நகையை களவாண்டது, என்கிட்ட வந்து ப்ரூஃப் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நம்ம மல்லியும் நம்ம நாகும் பேசிட்டு இருந்ததை நம்ம ரஞ்சிதா வந்து வீடியோ எடுத்து வச்சிருந்தா இல்லையா, அதை வச்சுதான் நம்ம மல்லி மேல திருட்டு பட்டம் போடலாம் அப்படிங்கிற ஐடியால இருக்கிறாங்க. இப்ப நகையும் காணல, அது மட்டும் இல்லாம மல்லி பேசின ரெக்கார்டு வீடியோ எல்லாமே நம்ம ரஞ்சிதாட்ட இருக்கிற காரணத்தால நம்ம மல்லியோட நிலைமை என்ன ஆக போகுதுன்னு தெரியல. ஆனா நம்ம விஜய் வந்து இதோட சும்மா விட மாட்டாங்க, கண்டிப்பா நம்ம மல்லியும் சும்மா விட மாட்டாங்க. எதுக்கு அப்படின்னா நம்ம மல்லி மேல திருட்டு பட்டம் போட்டதுனால கண்டிப்பா நம்ம மல்லி வந்து யாரு எடுத்திருப்பா அப்படிங்கறத கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினைக்க தான் போறாங்க. கண்டிப்பா ரஞ்சிதா மாட்ட தான் போறா அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. என்னதான் நடக்கு அப்படிங்கிறத எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.